கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
Thiruvarur மாவட்டத்தை சேர்ந்த சாத்தனூர் மாவ பிஹெச்சிஎஸ் ஆரம்ப சுகாதார நிலையை சேர்ந்த சுற்று சுற்று வட்டாரத்த கிராமங்களுக்கு தேவையான மருத்துவ மற்றும் சுகாதார மையம் ஒன்று அமைச்சு ஏற்கனவே துவங்கி நடந்துகிட்ருக்கு. அதனுடைய முதல் புள்ளி வைத்தது சார் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் இந்த முதல் புள்ளி வச்சு இந்த சின்ன பில்டிங்கை கட்டி தொடங்கி வச்சு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோடைய வழிகாட்டுதலில் இது வந்து ஆரம்ப சுகாதார நிலையமாக உருவெடுத்து இப்பொழுது நாற்பதாயிரம் மக்களை சென்றடைந்து போதுமான அளவுக்கு மருத்துவம் மற்றும் சுகாதார உதவிகளை வழங்கி கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த பில்டிங்கை வந்து திரும்பி புதுப்பிச்சு மற்றும் எங்களது செவிலியர்கள் தங்கியிருக்கும் விடுதியை புதுப்பித்து அவங்களுக்கு அவர்களுக்கு போதுமான அளவுக்கு வசதிகள் செய்து கொடுத்து எங்களுக்கு உதவியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.